All of welcome my channel. ரொம்ப ரொம்ப நன்றி ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே, புதுசாக ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் முதலையே சொல்லிடுறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் நம்ம வீடுங்கிறது ஒரு கோவில் மாதிரி. அந்த வீடை எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு அழகாக பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம நடந்துக்கிற விதம் எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம், தெய்வங்களும் அதை விட ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சில பேர் ரொம்ப ஆசைப்பட்டு வீடு வாங்குவாங்க. அந்த வீட்டை எவ்வளவு க அழகழகாக பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு பாதுகாப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் அவங்க ரொம்ப கஷ்டத்தில் போயிடுவாங்க, ரொம்ப நிம்மதியே இழந்துடுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? நம்ம நல்லா தானே இருந்தோம், நல்லா இருந்ததுனால தானே சம்பாரித்து நல்லா வீடெல்லாம் வாங்கணும், இப்போ ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, ஆனால் இதெல்லாம் ஈஸியாக டேக்கிள் பண்ணிடலாம், பட் ஆனால் என்னால் ஏன் இதெல்லாம் முடியலை அப்படின்னு நம்மெல்லாம் யோசிக்கிறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு குடும்பம். அந்த குடும்பம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீட்டில் ரொம்ப அழகாக நிம்மதியாக வாழ்கிறாங்க. ஆனால் சில செடிகள்லாம் வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே வைக்கக்கூடாத செடிகள்னு ஒரு பத்து வகை செடி இருக்குது. அந்த வகை அந்த செடியை மட்டும் நீங்கள் தப்பித்தவறி உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத ஐதீகத்துலேயும் சொல்கிறாங்க, வாஸ்துப்படியும் சொல்கிறாங்க. இந்த செடிகளை வைக்கக்கூடாது. அதை மீறி இந்த பத்து செடியை உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது எப் எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்துங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி பூ. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சிவப்பு கலரில் இருந்தாலும் இந்த செடி வாஸ்துப்படி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. வீடை விட்டு வெளியில் அந்த மாதிரியெல்லாம் ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதுனா வச்சுக்கோங்க. ஏன்னா இது நெகட்டிவ் எனர்ஜியை அதிகமாக ஈர்க்குமா. அதனால அந்த செடி வைக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு பொண்ணு அந்த செடியில் வர்ற பூவை எடுத்து டெய்லி சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பூஜைக்கு வச்சாலும் அவங்க வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வந்திருக்கு, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. வாஸ்து முறைப்படி ஒருத்தரை போய் பார்க்கும்போது தான் சொல்லியிருக்காரு, இந்த செடி இருக்கக்கூடாதுமா, இதை எடுத்துருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க லைஃப் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ரெண்டாவது செடி நந்தியாவட்டை. இந்த நந்தியாவட்டை பூவும் ரொம்ப ஆபத்தான விஷமான செடி. அதாவது பூ நல்லாயிருக்கும், பட் வாஸ்துப்படி இது விஷச்செடியாக கருதப்படுது. இது வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா பெரிய அளவில் நஷ்டத்தை நம்மளுக்கு ஏற்படுத்திட்டு போயிடும். அதனால இந்த செடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்களும் சொல்லுவாங்க. மூணாவது கத்தாழை. கத்தாழை இப்போ வந்து மாடர்ன் ரேட் உலகத்தில் எல்லாருமே இதெல்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பட் ஆனால் கத்தாழையில் முள் இருக்குது இல்லையா? ஆக்சுவலி அது நெகட்டிவ் எனர்ஜியை அதிகமாக கொடுக்கும். ஃபேமிலி பாண்டிங் வந்து எப்பயுமே குறைஞ்சி போயிடும். குடும்பத்தில் எல்லார் கூடயும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். நாலாவது செடி அரளிப்பூ. இந்த அரளிப்பூ வந்து இதுவும் வைக்கவே கூடாது. இதுவும் ஒரு ஆபத்தான செடி தான். அதில் இருக்கிற காயெல்லாம் சாப்பிட்டோம்னா அது ஆபத்தில் கொண்டு போய் முடிச்சிரும். அதனால தான் வாஸ்துல நம்பிக்கைப்படி இந்த அரளி செடியை வச்சோம்னா நம்ம வீட்டில் இருக்க செல்வம், ஆரோக்கியம் எல்லாம் குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது மிக முக்கியமாக துளசி செடி. துளசி செடி எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமான பரிசுத்தமான தெய்வத்துக்கு ஈக்குவலான ஒரு செடி அப்படின்னு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதை ரொம்ப ரொம்ப சுத்தமாக பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். முக்கியமாக அதை வந்து நீங்கள் டெய்லி அதுக்கு தண்ணி விடுறது சுத்தமான முறையில் இருக்கணும். நீங்கள் சின்ன தவறுகள் செய்தாலும் அது உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். அது எதிர்மறை சக்தியை தான் அதிகமாக கொடுக்கும், நேர்மறை சக்தி இருக்காது. அதுக்கு பெரிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு வீடுனா அந்த வீட்டோட தெற்கு திசையில் துளசி செடி வைக்கவே கூடாது. அந்த மாதிரி தெற்கு திசையில் இருந்ததுன்னா நீங்களே அதை யோசித்து பாருங்கள், அங்கே வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், நின்ற பாடே இருக்காது. அதனால் கிழக்கு சைடு வச்சு ப்ராப்பராக அதுக்கான பூஜைகள்லாம் நீங்கள் செய்யுங்க. அப்புறம் வந்து மல்லிகைப்பூ எந்த அளவுக்கு அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப நம்மளை ரொம்ப பிடிக்குமோ அந்த அளவுக்கு வாசத்தோடு இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு சோகத்தையும் நமக்குள்ளே கொடுக்குமா, நம்ம மனசில் இருக்க மன அழுத்தத்தையும் ரொம்ப அதிகமாக கொண்டு போய் விட்டுடும். இந்த ஜாஸ்மின்னா அந்த இந்த மாதிரி பூ இருக்கும்ல, நீளமாக ஒயிட் கலரில் பூ பூக்கும்ல, அந்த செடியை தான் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பாரிஜாதம். இந்த பூ வந்து நைட்டில் தான் பூக்கும், ஆனால் பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். இது வந்து நைட்டில் பூக்கிறதுனால அதோட வாசம் வந்து அதிகமாக வர்றதுனால இரவோட எனர்ஜியை அதிகமாக ஈர்க்கும். அப்போ அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே அது ஈர்ப்பு தன்மை வந்துச்சுன்னா நம்மளுக்கு மன அழுத்தம், தூக்கம் குறையிறது, நல்லா தூங்கிட்டு இருந்தேன் இப்போ என்னன்னே தெரியல எனக்கு தூக்கமே வர்றது கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா அதுவும் இந்த ஒரு விஷயம்தான் நடக்கும். அதுக்கப்புறம் ஸ்னேக் பிளான்ட்டு. ஸ்னேக் பிளான்ட் வந்து இப்போ எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்குது, வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், நல்லா தானே இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யாராவது வீட்டுக்குள்ளே என்ட்ராகும்போதே அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து வித்தியாச வித்தியாசமாக, அதாவது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி வீட்டோட என்ட்ரன்ஸில் வைக்கிறது, இல்லாட்டினா மெயின் ஹாலில் வைக்கிறது, ஏன்னா வரும்போது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறதுனால. ஆனால் அது வந்து எப்பயுமே குட் எனர்ஜியை நம்மளுக்கு தரவே தராது. அதுக்கு பதிலாக வந்து அது நம்மளுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் கொண்டு வந்து கொடுக்கும். வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் ஏற்படும். அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரவே முடியாது. ஆனால் இந்த செடி வைக்கணும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் வாஸ்துப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட பெட்ரூமில் போய் சவுத் வெஸ்ட்டு அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா இந்த சின்ன சின்ன சண்டைகள் வர்றது, ஆரோக்கிய பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சமமாயிடும். அதனால நீங்கள் செடி வைங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் வாஸ்துப்படி அந்த செடியை எந்த இடத்துல வச்சா நம்மளுக்கு நல்லது, அது பீஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்புறம் ஒன்பதாவது வந்து காளான் செடி. காளான் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு மஷ்ரூம் வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு வளர்ப்பாங்க இல்லையா? பட் ஆனால் அதை நம்ம செய்யக்கூடாது. நம்ம வீட்டோட க்ரோத் இருக்காது, பெரிய அளவில் க்ரோத் இருக்காது. நெகட்டிவ் எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கும். வாஸ்துப்படி இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு உடம்புல வந்து நோய் அதிகமாக வரும், வெல்த் லாஸு, ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஏற்படும். இதிலேருந்து நம்ம மாறணும் அப்படின்னா இந்த செடியை நம்ம வீட்டில் ஏதாவது இருந்ததுன்னா இமீடியட்டாக அந்த இடத்துல இருந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடணும். அப்போ தான் வீடு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பத்தாவதாக எல்லோ கலரில் பூக்கும்ல, நஞ்சு மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதுவும் அரளி செடியில் ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அது வந்து கம்பல்சரி வீட்டில் வைக்கவே கூடாது. அதாவது என்ன சொல்கிறது, அந்த அந்த வீட்டோட மொத்த சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் இந்த ஒரே ஒரு செடி டோட்டலாக அழிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சாஸ்திரப்படி சொல்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம அழியிறத இந்த செடி நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி தேவையில்லாத செடிகளை நம்ம வீட்டில் வைக்க வேணாம். ஏன்னா ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. நம்ம அது தெரியாமல் நம்ம எல்லாத்தையும் கண்டதையும் வாங்கி வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே பசுமை தேவை தான், ஆனால் எந்த செடியை எங்கே வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா வீடு சந்தோஷமாக இருக்கும். வீடு அமைதியாக இருந்தால் நம்ம குடும்பத்தில் ஆரோக்கியம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். புரியுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய சேனலோட நேம் Right Thinking. திருப்பியும் சொல்கிறேன், இந்த பத்து செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா வாஸ்துப்படி கேட்டுட்டு அது எந்த இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு யோசிங்க. அதுக்காக செடியே வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற முட்டாள்தனமான விஷயத்த சொல்லலை, இதை எடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லலை, தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.